2025ஆம் ஆண்டுக்கான புத்தாண்டு ராசி பலன்கள். இந்த வருடாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த வருஷத்தினுடைய ஆரம்ப நாளில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசியில குரு வக்கரகதியில் இருக்காரு, கடகராசியில செவ்வாய் வக்கரகதியில் இருக்காரு நீச்சஸ்தானத்துல, கன்னி ராசியில கேது, விருச்சிக ராசியில புதன், தனுசு ராசியில சூரியன், மகர ராசியில சந்திரன், செவ்வாய் சந்திரன் பார்வை, சந்திர மங்கள யோகம். அதே சமயம் குருவின் 9ஆம் பார்வையிலும் சந்திரன் இருக்காரு, கஜகேசரி யோகமும் ஏற்படுகின்றது. கும்ப ராசியில சனி சுக்கிரன் சேர்க்கை, மீன ராசியில ராகு பகவான் சஞ்சாரம் பண்றாரு. இந்த வருடத்தில் ஏற்படுகின்ற கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, மார்ச் மாதம் 29ஆம் தேதி அன்னைக்கு சனி பெயர்ச்சி நடக்கிறது. ஃபர்ஸ்ட் பெயர்ச்சி, இந்த வருஷத்தினுடைய முதல் பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தா சனி பெயர்ச்சி தான். சனி பெயர்ச்சி என்னைக்குன்னா மார்ச் 29ஆம் தேதி அன்னைக்கு கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மே 14ஆம் தேதி அன்னைக்கு ராத்திரி 8 மணி வாக்கில் குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் இரண்டாவது நடக்கக்கூடிய இந்த வருடத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சி. மூன்றாவதாக ராகு கேது பெயர்ச்சி இந்த வருஷத்துல மே மாதம் 19ஆம் தேதி விடியற்காலை 2:52 ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார்கள். இந்த பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேதுக்கு நடுவில், அதாவது ராகு முன்பக்கமாகவும் கேது பின்பக்கமாகவும் இருந்து கொண்டு பிராக்கெட் போட்ட மாதிரி எல்லா கிரகங்களும் நவ கிரகங்களும் ராகு கேதுக்குள்ள அடங்கி போகிறாங்க. அதனால மே மாதம் 19ஆம் தேதிக்கு மேலே கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் பக்கத்தில் எல்லா கிரகங்களும் அடைபட்டு இருக்கிறதுனால காலசர்ப்ப யோகம் ஏற்படுகின்றது. அதே சமயம் இந்த வருடத்தில் குரு பகவான் 3 ராசிகளுக்கு சஞ்சாரம் பண்ண போறாரு. அதாவது முதல் 5 மாதங்கள் மே மாதம் வரைக்கும், மே 14 வரைக்கும் குரு பகவான் ரிஷப ராசியில் இருக்க போறாரு. மே மாதம் 14ஆம் தேதியிலேருந்து அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி வரை குரு பகவான் மிதுன ராசியில சஞ்சாரம் பண்ண போறாரு. அந்த அக்டோபர் 19ஆம் தேதி 2025 அன்னைக்கு குரு பகவான் அதிசாரமாக தன்னுடைய உச்சஸ்தானமான கடகராசிக்கு பயிற்சியாக போறாரு. அந்த இடத்துல டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் இருப்பார். வக்கரகதியில பின்னோக்கி நகர்ந்து மறுபடியும் மிதுன ராசிக்குள்ள பிரவேசம் ஆயிடுவார் டிசம்பர் 5ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வரை. இதுதான் இந்த வருடத்தில் ஏற்படக்கூடிய முக்கியமான கிரக நிகழ்வுகள். இந்த வருஷத்துல வரக்கூடிய நிகழ்வுகளை வைத்து தான் உங்களுக்கு பலன்கள் ஏதுவாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கு. இந்த வருஷத்துல மெஜாரிட்டி ஆஃப் ராசிஸ் வந்து நல்ல பலன்களை அனுபவிக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால கொஞ்சம் நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வகையில் தான் இருக்கு. இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் உலக அளவில் பல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு சனி காரணமாக இருப்பார். காரணம் என்ன அப்படின்னு கேட்டேன்னா, சனி பகவான் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா மீன ராசி. அதாவது மீன ராசிங்கிறது வந்து காலபுருஷ தத்துவத்தில் மேஷ லக்னம் தான் முதல் ஆரம்ப கட்டம்னா 360 டிகிரிஸ் முடியிற இடம் வந்து மீனராசி. இந்த மீனராசி சனி பகவான் வரும்பொழுது இந்த சனி பகவான் கடந்த கிட்டத்தட்ட 30 வருஷத்தில் மனிதர்கள் செய்த பாவ புண்ணிய கணக்கிற்கு எல்லாமே அக்கவுண்ட் செட்டில்மெண்ட் நடக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும் இந்த சனி பெயர்ச்சியில். இதனால் இந்த 2025 பல மாற்றங்கள் இருக்கும். அதுவும் குறிப்பாக மார்ச் மாதம் 29ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அந்த மீன ராசியில் 5 கிரக சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. செவ்வாய் மட்டும்தான் செவ்வாயும் குருவும் தான் தள்ளி விலகி இருப்பார். மற்ற எல்லா கிரகங்களும் கேது வந்து கன்னி ராசியில் இருந்து கொண்டு மற்ற கிரகங்கள் அதாவது சூரியன், புதன், சுக்கிரன், ராகு, சந்திரன் ஆகிய கிரகங்கள் அந்த மீனராசியில சஞ்சாரம் பண்ண போகிறாங்க. இதனால வந்து உலக அளவில் பெரிய பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாற்றங்கள் முடிந்ததுக்கப்புறம் நிறையா நாடுகள், சில நாடுகள் வந்து ஒன்றோடொன்று இணைவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. இந்திய அளவில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இந்திய அளவில் பெரிய வளர்ச்சி ஏற்படுகின்ற வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஆனால் எல்லோரும் தங்களுடைய உடைமைகளின் மீது கவனமாக இருக்கணும். கொஞ்சம் நார்த் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பதட்டம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீர்நிலைகள் மற்றும் விவசாயம் சார்ந்த இயற்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் புதிய மாற்றங்களை செய்வதற்கு அரசாங்க முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கும். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம் வாருங்கள். அன்பிற்குரிய மகர ராசி நண்பர்களுக்கு இந்த வருஷத்திலிருந்து உங்களுக்கு விமோச்சனம் தரக்கூடிய அனைத்து வழிகளும் தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். கஷ்டத்திலேருந்து விமோச்சனம், அவமானத்திலேருந்து விமோச்சனம், நஷ்டத்திலேருந்து விமோச்சனம், குடும்பத்தில் நிம்மதி, பணப்புழக்கத்தில் இருந்த தடைகள் விலகுதல், இப்படி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள். இரண்டாம் இடத்துல இருந்த சனி மூன்றாம் இடத்துக்கு எதிரியோட வீட்டுக்கு போறாரு. முதல்ல பொதுவாகவே சனி மூன்றாம் இடத்துல மறைந்தாலே நல்ல விஷயம்தான். ஆனால் அந்த மூன்றாம் இடத்துக்கு அவர் எதிரி ஸ்தானத்துக்கு போறார், எதிரியோட வீட்டுக்கு, குருவோட வீட்டுக்கு போறாரு. அந்த இடத்துல அவருக்கு ஸ்தான பலம் கிடையாது. இதனால உங்களுக்கு என்ன லாபம் அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு இருந்து வந்த தடைகள் விலகும், குழந்தை பாக்கியம், வம்ச விருத்தி, வருமானம், தொழில் முன்னேற்றம், வியாபார வளர்ச்சி, படிப்பில் ஆர்வம் அதிகரித்தல், படிக்கக்கூடிய விஷயத்தில் இருந்த தடைகள் விலகுதல், சீட்டு கிடைக்காம எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா, அவங்களுக்கெல்லாம் இப்போ கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ மொத்தத்தில் நீங்கள் எடுத்த காரியத்தில் வளர்ச்சி அடையிறதுக்கு உண்டான நேரம் இருக்குது. அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு உங்களோட தலைமை வந்து உங்களை ஒதுக்கி வச்சுருந்தாங்கன்னா இப்பொழுது அந்த தலைமை உங்களை அழைத்து மீண்டும் பதவி கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்குது. இது எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தேன்னா உங்களுக்கு உங்களுடைய தசமஸ்தானத்துக்கு குரு பார்வை வரக்கூடிய மே மாதம் முதல் அக்டோபருக்குள்ள நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் மே மாதம் முதல் அக்டோபர் மாதம் வரைக்கும் குரு உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கும் பொழுது கடன் சுமைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா இப்போ தான் நீங்கள் தொழிலை துவக்க போகிறீங்க, இப்போ தான் தொழிலை வந்து ஒரு புதிய பரிமாணத்தில் எடுத்துகிட்டு போக போகிறீங்க. அதுக்கு பணம் வேணும், அதுக்கு முதலீடு வேணும், அதுக்கு செலவு வேணும், ஸ்டாஃப்ஸ் வேணும், உங்கள் கூட ஒர்க் பண்ணுறதுக்கு உங்களுக்கு சில பொருட்கள் வேணும். அதெல்லாம் வாங்குறதுக்கு உண்டான பண முதலீடுகள் உங்களுக்கு கடன் மூலமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்துவார் குரு பகவான். குரு பகவான் அக்டோபர் டு டிசம்பர் வந்து உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு போகும் பொழுது உங்கள் குடும்பத்தில் உங்களுடைய வாழ்க்கை துணை மூலமாகவோ அல்லது உங்களுடைய தந்தை மூலமாகவோ உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும், அதன் மூலமாக உங்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை ஏற்படுத்துகின்ற வாய்ப்பும் அமையும். வழக்கு சார்ந்த விஷயங்கள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கு. ஏன்னா குரு பார்வையில சனி வந்துடுவார். அக்டோபர், நவம்பர், டிசம்பர்ல குருவின் 9ஆம் பார்வையில சனி இருப்பார். கெடுதல் நினைக்கக்கூடிய நபர்கள் கூட உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்துவார்கள். குறிப்பா பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தில் உங்களுடைய எதிரிகள், வேற்று மத வேற்று ஜாதி எதிரிகள் உங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா யாருக்கிட்ட சொல்றதுன்னு தெரியல சார், நான் புலம்பி தீக்கிறேன், எங்கள் வீட்டில் நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்கிற வாழ்க்கெல்லாம் இந்த வருஷம் நிம்மதி தரக்கூடிய ஆண்டாக அமையும். எதிர்ப்புகள் விலகி சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அவமானங்கள் விலகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். மொத்தத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மகர ராசிக்கு உண்டான ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இவங்க எப்படின்னா மகர ராசியை பொறுத்த வரைக்கும் யாருக்கிட்டையும் ரொம்ப பேச மாட்டாங்க, காமாக இருப்பாங்க. ஆனால் உழைப்புக்கு அஞ்சாதவர்கள். அதில் சில பேர் முன்ன பின்ன இருப்பாங்க, உழைப்பும் கம்மியாக இருக்கும், அடுத்தவங்களை வேலை வாங்குறதுல சாமர்த்தியமாக இருப்பாங்க. அதே சமயம் யாருக்கிட்டையும் ரொம்ப சண்டை போடுவாங்க, அதனால விலகி இருப்பாங்க. இல்லாட்டி சண்டை போடாமல் பேசாமல் விலகி இருப்பாங்க. இப்படிப்பட்ட நபர்களுக்கு இந்த ஆண்டு மாற்றங்களை ஏற்படுத்தும். குறிப்பாக உழைப்பு அதிகரிக்கிறதுக்கு, வேலை இல்லாமல் கஷ்டப்படுறாங்க பாருங்க, அந்த மகர ராசி நண்பர்களுக்கெல்லாம் மீண்டும் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சார் எனக்கு 50 வயசு ஆயிடுச்சு சார், 54 வயசு ஆயிடுச்சு சார், 53 வயசு ஆயிடுச்சு சார், அவளுக்கெல்லாம் வேலை கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். மொத்தத்தில் வெற்றி தரக்கூடிய ஆண்டு, பணப்புழக்கம் அதிகரிக்கும் ஆண்டு, வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டு. அதற்கு பரிகாரம் என்ன பண்ணினா எங்களுக்கு மேலும் வளர்ச்சி அடையும் அப்படின்னா தாமரை வழிபாடு, மகாலட்சுமி தாயாருக்கு தாமரை வழிபாடு. இது எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டால், வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் வந்து ஆக்சுவலாக அது வந்து பெரிய ப்ராசஸ், அதை சிம்பிளிஃபை பண்ணி சொல்கிறேன். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இதற்கு தனியாக ஒரு எபிசோடும் போட போகிறோம், கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை தோறும் ஒன்றா காத்தால 6 மணிலேருந்து 7 மணி, இல்லாட்டி 8 மணிலேருந்து 9 மணி, இல்லாட்டி ராத்திரி 8லேருந்து 9 மணி, இந்த 3 டைமுக்குள்ளார பெருமாள் கோயிலில் இருக்கிற தாயார் சந்நிதிக்கு சென்று அங்கே ஒரே ஒரு தாமரையை சமர்ப்பணம் பண்ணிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு அவளுக்கு குங்கும அர்ச்சனை, தாயாருக்கு குங்கும அர்ச்சனை பண்ணி அந்த குங்குமத்தை வீட்டுக்கு கொண்டு வந்து நீங்கள் தினமும் இட்டுட்டு வாங்க. இது ஆண்களும் இட்டுக்கலாம், பெண்களும் இட்டுக்கலாம், குழந்தைகளும் இட்டுக்கலாம், யார் வேணால் இட்டுக்கலாம், எந்த விதமான பாகுபாடும் கிடையாது. இதை இந்த நெத்தியில் இட்டுட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு முக வசீகரம் ஏற்பட்டு பணப்புழக்கம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான தொழில் வாய்ப்பையும் வியாபார வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்து உங்களுக்கு பணப்புழக்கத்தை அதிகப்படுத்துவாள் அந்த அன்னை. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் 2025 உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்கு பலன்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய ஆசை உள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்களில் தொடர்பு கொண்டு கேட்டுக்கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.